தனிமையிலே அமர்ந்திருந்து யோகம் பயிலக்கூடிய ஒருவருக்கு அருகிலே மற்றுமொருவர் அமர்ந்திருந்து வாசிகதி செய்யக்கூடிய ஓசை கேட்டதாக பலரும் சொல்லி அடியேன் கேட்டிருக்கிறேன். அடியேனுக்கு சுவாமியின் அருகாமை என்பது மிகவும் இயல்பாக விளங்கிவிட்ட ஒன்று. ஒருவர் எத்தனை மணி நேரம் பயிற்சி செய்கிறார் என்பது பெரிதல்ல, எந்த அளவிற்கு உறுதியோடும் உண்மையோடும் பயிற்சி செய்கிறார் என்பதே பெரிது. இதை பற்றி நாம் பல பதிவுகளிலே சொல்லியிருக்கிறோம். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் கருணையே வடிவானவர், அதே நேரத்திலே கண்டிப்பு மயமானவர். நான் சொல்லியபடி சீவகாருண்ய ஒழுக்கத்தை பேணி நேர்வழி நடக்கக்கூடிய என்னுடைய பிள்ளைகளை நான் அருகிலே இருந்து கண்காணிப்பேன், பாதுகாப்பேன், ஆசி வழங்குவேன், கைலாகு கொடுத்து அவர்களை மேல் நோக்கி அழைத்துச் செல்வேன் என்று சொல்லியிருந்த அதே சுவாமி, என் பேச்சு கேட்காதவர்களை நான் கைவிட்டு விடுவேன், அவர்களை கவனிக்க மாட்டேன் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். இந்த கருத்துக்களை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். திருநெல்வேலியைச் சேர்ந்த தங்கச்செல்வம் என்கிற தம்பி அடியனிடம் sidhavithya உபதேசம் பெற்று நல்லபடியாக பயின்று வருகிறார். பலகாலம் காத்திருந்து அடியனிடம்தான் வித்தை பெற வேண்டும் என்பதிலே உறுதியாக இருந்து பிடிவாதமாக வித்தை பெற்றுச் சென்றார். நல்ல விதமாக வித்தை பயின்று கொண்டிருக்கிறார். அவர் தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை நமக்கு சொல்லியிருக்கிறார். அவர் யோக பயிற்சி செய்யும் போது சுவாமி அருகிலே அமர்ந்திருந்து அவரை கண்காணித்ததையும் அவருக்கு பாதுகாப்பு கொடுத்ததையும் பற்றி நம்மிடத்திலே அவருடைய அனுபவத்தை பகிர்ந்திருக்கிறார். ஒரு முறை அல்ல, இருமுறை அவருக்கு ஏற்பட்ட அனுபவத்தை பகிர்ந்திருக்கிறார்.